ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மட்டை அரிசி வச்சு ஒரு டிஃபன் செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு ஒரு மாவு பேட்டன் அரைச்சி டிஃபன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சுட்டு காட்டுறேன். இது வந்து கேரளா சைட்லலாம் வந்து இதில் தாங்க சாப்பாடே ஆக்குறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி கொடூரமாக தான் இருக்குது, ரேஷன் அரிசி மாதிரி இருக்குது. இது மட்டை அரிசிங்க. இதில் வந்து நம்ம வந்து சோறு செஞ்சால் நம்மளால் சாப்பிட முடியாது. கேரளா சைடெலாம் போனோம்னா நமக்கு சாப்பாடு திருப்தியாகவே இருக்காது. ஆனால் வந்து இது ரொம்ப சத்து ஜாஸ்தி இருக்குங்க. இதில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது. இதில் என்னெல்லாம் சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ வந்து இது எவ்வளோ மெஷர்மெண்ட்டு போடலான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த டம்ளரில் இது வந்து 1/4 கிலோ அரிசி பிடிக்குங்க. இந்த டம்ளரு நான் 1 கிலோ அரிசி வாங்கினேன். அதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து டிஃபனுக்கு போட்டு காலி பண்ணிடலாம். இது எத்தனை டம்ளர்னு பார்ப்போம். 2, 3 டம்ளர் கோபுரமாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வந்து சுத்தமாக வந்து நல்லா வந்து கழுவிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். நான் ஒரு 4 முறை கழுவிட்டேங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது கலரு. இதில் வந்து ஒரு சிகப்பு கலரில் ஒரு லேயர் மாதிரி வருதுங்க. அதுதான் ரொம்ப சத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ 1 டம்ளரு இட்லி அரிசி போட்டுக்கலாம். இட்லி அரிசி 3 டம்ளர் மட்டை அரிசி, 1 டம்ளர் இட்லி அரிசி. இப்போ இது எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு முறை, ஒரு 2 முறை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நல்லா கழுவியாச்சுங்க. கழுவிட்டு குடிக்கிற தண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க. நல்லா வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு பார்ப்போம். இப்போ உளுந்து அளந்துக்கலாம். உளுந்து வந்து ஆனால் வந்து இப்போ ஊற வைக்கக்கூடாது. நம்ம வந்து மாவு ஆட்டுறதுக்கு ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னே நம்ம ஊற வச்சு அரைச்சா போதும். இப்போ உளுந்து அளந்துக்கலாம். உளுந்து வந்து நான் வந்து ஒரு 3/4 டம்ளர், இந்த டம்ளரில் 3/4 டம்ளர். இது வந்து ஒரு 200 கிராம் இருக்குங்க. 200 கிராம்குள்ளவே தான் இருக்கும். 3/4 டம்ளர் எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து கொஞ்சமாக வெந்தயம், நல்லா வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுங்க. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மாவு ஆட்டுறதுக்கு 1 ஹவருக்கு முன்னே ஊற வச்சு அரைச்சா போதும். வேறு எதுவுமே போட தேவையில்லை. நல்லா சூப்பராக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இட்லி வரும். அரிசி ஊற வைக்கும்போதே ஒரு கிண்ணத்தில் நல்லா ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. நம்ம வந்து உளுந்து அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் தேவைப்படும். ஐஸ் கட்டி போட்டு அரைக்கலாம். 8 மணி நேரம் கழித்து பார்ப்போம். அரிசி நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிடலாம்.
உளுந்து இப்போ தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இந்த மாவு அரைக்கிற கேப்பில் ஊறட்டும். அப்படியே மூடி வச்சுருவோம். அரிசி 2 உரலாக போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், சிவப்பு கலரில் ஒரு தோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, லேயர் மாதிரி. இதுதாங்க கேரளா அரிசியில் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். அது வந்து பாருங்கள் 8 மணி நேரம் ஆகுது ஊறி. அப்போ கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ஊறி இருக்கு. இப்போ 2 உரலாக போட்டுக்கலாம். நான் அரைச்சோடனே எந்த பக்குவத்தில் எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். அரைஞ்சிச்சா பார்ப்போம். கொஞ்சம் ரவை பக்குவத்துக்கு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இட்லி வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக வரும். அப்போ தான் இந்த அரிசியை பொறுத்தவரை கொஞ்சம் செவந்த நிறமாக தாங்க இருக்கும். வெள்ளை வெள்ளைன்னு வராது இட்லி. இப்போ நான் மாவு எல்லாத்தையும் அள்ளிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா மாவும் ஆட்டி வழிச்சாச்சுங்க. இப்போ அடுத்து கிரைண்டரை கழுவிட்டு தான் உளுந்து போடணும். அப்படியே போடாதீங்க, மாவு உபரி ஆகாது. கிரைண்டரை கழுவி தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிரைண்டர் கழுவுறதுனா நம்ம வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வெறுமனே அப்படியே ஓட விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து தண்ணி எடுத்துட்டோம்னா கழுவுன மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ அந்த தண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதிலே உளுந்து போடலாம். உளுந்து நல்லாவே ஊறிடுச்சுங்க. அரைச்சிடலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்த ஐஸ் கட்டியை அப்படியே வெளியே வச்சிடலாம். உளுந்தை போட ஆரம்பிச்சிடலாம். தண்ணி இல்லாமல் வெறுமனையே கொஞ்ச நேரம் ஓட விடுங்க. அப்புறம் ஐஸ் கட்டி உடச்சிக்கலாம். ஐஸ் கட்டியை இந்த மாதிரி குழம்பு கரண்டியில் கையில் பிடிச்ச மாதிரி வச்சு இப்படி தட்டினோம்னா ஈஸியாக உடஞ்சிருங்க. ஐஸ் கட்டியை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். முதல்ல வந்து ஒரு பெரிய கட்டியாக ஒரு 2 கட்டி போடுவோம். போடட்டும். ஐஸ் மறுபடியும் போடுறதுக்கு டைமிங் என்னென்னா, அந்த ஐஸ் கட்டி கரைஞ்ச உடனே இன்னொரு ஐஸ் கட்டி போடலாம். அந்த ஐஸ் கட்டி ரெண்டும் கரைஞ்சிருச்சு, இன்னொன்று போடுவோம். அப்படியே போட போட நம்மளுக்கு அழகாக திரண்டு வருங்க. நல்லா பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவு. இந்த ஐஸும் கரைஞ்சிருச்சு. மூணாவது முறை இருக்கிற எல்லா ஐஸும் போட்டுடலாம். இதோட தண்ணியே ஊற்ற வேண்டாம். 20 நிமிஷம் கழிச்சு மாவு அள்ளிடலாம். நான் அள்ளிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, மாவு அள்ளுற பக்குவத்துக்கு வந்துடுச்சு. பாருங்கள் எப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது. இப்போ அதை அள்ளிட்டு மாவை கரைச்சி வச்சிடலாம். அவ்வளோதான், மாவு அள்ளியாச்சு. பாருங்கள் எந்த பக்குவத்தில் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே எடுத்தோம்னா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். 20 நிமிஷத்துக்கு மேலே ஓட விடாதீங்க.
இப்போ இந்த கிரைண்டரில் நம்ம மொதல் அரிசி கழுவிட்டு அளனோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து இதில் ஊற்றி கழுவி எடுத்துடலாம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. அந்த தண்ணி நான் கழுவி எடுத்துட்டேன். இதை அப்படியே ஒரு மூடி வச்சுருங்க. இது கண்டிப்பாக நாளைக்கு தேவைப்படும். இப்போ கல் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இது 1 கிலோ அளவு வரும். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு போடுறேன். இதை நல்லா கரைச்சி விட்டுடலாம். நல்லாவே கலக்கி விட்டாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அரிசி வந்து மட்டை அரிசின்னா மஞ்சள் கலரில் இருக்குது. இது நான் கேரளா சைடு ஒரு விஷயமா போனதுனால அங்கே வாங்கிட்டு வந்த இந்த அரிசி எப்படி இருக்குன்னு ஒரு மாதிரி வித்தியாசமாக சிவப்பு கலரில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு சாப்பாடு வடிக்கிறதுக்கு தோணலை. சரி நம்ம வந்து டிஃபன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம இட்லி தோசை சுட்டுட்டு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அது அப்படியே ரெண்டு ஃபுல்லாக இருக்கிறதுனால 2 பங்காக பிரித்து வச்சிடலாம். வச்சுட்டு நாளைக்கு காலையில் பார்ப்போம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சா பார்ப்போம். மாவு வந்து நல்லாவே பொங்கி வந்திருக்குங்க. நான் 2 பாதியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாதியில் நம்ம வந்து இட்லி சுட்டு பார்த்துடலாம். மாவு வந்து எப்போவுமே கலக்காமல் நீங்கள் இட்லி ஊற்றாதீங்க. நல்லாவே சூப்பராக வந்து பொங்கி வந்திருக்கு. நல்லா கலக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக வந்து நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் அந்த கிரைண்டர் கவுண்ட தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு கரண்டி ஊற்றிப்போம். இப்படி ஊற்றி கலக்கும்போது கொஞ்சம் வந்து மாவு வந்து ரொம்ப கட்டியாக இல்லாமல் இறக்குன மாதிரி இருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டு எப்போவுமே வந்து இட்லி ஊற்றுங்க. மேலக்கா எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா அப்புறமா வந்து கடைசியாக சுடும்போது கல் மாதிரி இருக்கும். இப்போ இட்லி தண்ணி காய வச்சிடலாம். நான் இட்லி சட்டியில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் நேரம் காஞ்சிட்ருக்கட்டும். தண்ணி நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. இப்போ இட்லி ஊற்றிடலாம். லைட்டாக நான் வந்து நல்லெண்ணெய் தடவிக்கிட்டேன். நான் இட்லி எடுக்கிறதுக்காக தடவலைங்க. இட்லி வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் தடவி விட்டுட்டு நம்ம இட்லி சுடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் மாவு வந்து அப்படியே எடுத்து ஊற்றுறேன். நல்லா பெருசாக குண்டு குண்டாக ஊற்றுறேன். கொஞ்சம் இட்லி வந்து வெள்ளை கலரில் இருக்காதுங்க. இதில் வந்து சத்துக்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதிகமான நார் சத்து இருக்குது இதில். புத்துநோய் கிருமிகளை வந்து செல்ஸுங்களாம் வந்து அழிக்குதுங்க. இது அந்த கிருமிங்க வேரோடு அழிஞ்சிடுதுங்க. இது அடிக்கடிக்கு நம்ம வந்து இந்த அரிசி உணவில் எடுத்துக்கிட்டோம்னா மூட்டு வலி வீக்கத்தை வந்து குறைக்குதுங்க. இப்போ அது 5 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தோசை ஊற்றி பார்த்துடலாம். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தேய்க்கும் போதே ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. தோசை இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும் போல். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். தோசை திருப்பி விட்டுடலாம். தோசை ரொம்ப நல்லாவே வருதுங்க. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது தோசை. நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க தோசை. இந்த டிஃபனுக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். அரை முடி தேங்காயும் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இட்லி வந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே சூப்பராக வந்திருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. எடுத்து இட்லி எடுத்துடலாங்க. இட்லி ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. நிறம்தான் வந்து சிகப்பாக இருக்குது. இட்லி தோசை ரெண்டுமே அருமையாக வந்திருக்குங்க. ஒச்சக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி வந்து தாளிச்சாச்சு. இட்லி எப்படி வந்திருக்கு பார்ப்போம். இட்லி புட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. அருமையாக இருக்குது இட்லி. நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மட்டை அரிசியில் சாதம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசி ஊற போட்டு தாங்க வந்து வடிக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு குக்கரில் செய்யாமல் நீங்கள் பானையில் வந்து வேக வச்சு சாப்பிட்றது தாங்க ரொம்பவே ஹெல்த்து அதுக்கு. அப்போ தான் அதோட முழு பலனும் கிடைக்கும். இட்லி டிஃபனும் இட்லியும் தோசையும் ரெண்டுமே வந்து அருமையாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.